தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரமக்குடி தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழகம் ஒட்டிய சுவரொட்டியால் பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பரமக்குடியில் தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழகம் உள்ளது. அதன் தலைவராக பரம்பை பாலா இருந்தார். தற்பொழுது தேர்தல் நடைபெற்றது. தற்பொழுது சக்கரவர்த்தி அவர்கள் தலைவராக உள்ளார். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக இளமனூரில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் தகராறு ஏற்பட்டது. இதில் இளமனூர் சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டார்கள். தற்பொழுது காவல்துறைக்கும் காவல் நிலையத்துக்கும் வீட்டுக்கும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இளமனூரில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தாக்கப்பட்டதை கண்டித்து பரமக்குடி, சத்திரக்குடி ஆகிய ஊர்களில் சாலை மறியல் ஏற்பட்டது. பரமக்குடியில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இந்த சூழ்நிலையில் இளமனூரில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தாக்கப்பட்டார்கள். இதை கண்டித்து குரல் கொடுக்காத ஆட்சி செய்யும் திமுக, ஆண்ட அண்ணா திமுக மற்றும் தேசிய கட்சிகளை புறக்கணியுங்கள் என்று பரமக்குடி பண்பாட்டுக் கழகம் சுவரொட்டி ஒட்டியுள்ளது. இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையிலேயே திராவிட கட்சிகளை புறக்கணிக்க வேண்டும் என்று சுவரொட்டி ஒட்டியிருப்பது வரவேற்கத்தக்க ஒன்றாகும். அதாவது ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடி கொண்டாட்டம் என்று சொல்வார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களும் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்களும் அடித்துக்கொண்டு சாக வேண்டும். அதுதான் திமுகவுடைய லட்சியம். கலங்கிய குட்டையில் மீன் பிடிப்பதுதான் திமுகவின் விருப்பம். ஆக திராவிட கட்சிகளை தேவேந்திரகுல வேளாளர்கள் புறக்கணிக்க வேண்டும். தேசிய கட்சிகளையும் புறக்கணிக்க வேண்டும். நம்மை ஆதரிப்பவர்கள் யார், நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் யார், அந்த கட்சியை மட்டும் ஆதரிக்க வேண்டும். பரமக்குடி பண்பாட்டுக் கழகம் ஒட்டிய சுவரொட்டியால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது பரமக்குடியில்.